தமிழகரசு ரப்பர் பூங்கா அமைப்பதற்கு விவசாய நிலத்தை விவசாயிகளிடமிருந்து குறைந்த விலைக்கு வாங்கிய நிலையில் 20 ஆண்டுகளாகியும் ரப்பர் பூங்கா வரவில்லை. தற்போது தனிநபர் அனுபவித்து வருவது விவசாயிகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் அரசு மூலம் ரப்பர் பூங்கா அமைப்பதற்காக கடந்த 20 ஆண்டுக்கு முன்பு செண்பகராமன்புதூர் பகுதியில் நல்லமுறையில் விவசாயம் செய்யப்பட்டு வந்த சுமார் 250 ஏக்கர் விவசாய நிலத்தினை விவசாயிகளிடமிருந்து குறைந்த விலைக்கு கையகப்படுத்தப்பட்டது. 20 ஆண்டுகளாகியும் கையகப்படுத்தப்பட்ட விவசாய நிலத்தில் ரப்பர் பூங்கா வந்ததாக தெரியவில்லை. இந்த இடத்தை தற்போது தனிநபர் அனுபவித்து வருவதாக கூறப்படுகிறது. விவசாயிகளால் நல்லமுறையில் விவசாயம் செய்யப்பட்டு வந்த இடம் தற்போது முட்செடிகள் வளர்ந்து எந்தவித பயனற்று காணப்படுகிறது. நல்ல முறையில் விவசாயம் செய்து கொண்டிருந்த விவசாயிகளிடமிருந்து குறைந்த விலைக்கு நிலங்களை கையகப்படுத்திய அரசு ரப்பர் பூங்கா அமைப்பதற்கான எந்தவித நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. இதனால் விவசாய நிலத்தினை விவசாயிகளின் நலன் கருதி திரும்ப ஒப்படைக்க வேண்டும். அரசு ரப்பர் பூங்கா வருவதற்கான எந்தவித நடவடிக்கை எடுக்காத நிலையில் தனிநபர் அனுபவித்து வருவது வேதனைக்குரிய விஷயமாகும். இதுபற்றி செண்பகராமன்புதூர் முன்னாள் ஊராட்சிமன்ற தலைவர் கல்யாணசுந்தரத்திடம் கேட்ட போது.
கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை ஊராட்சி ஒன்றியம் செண்பகராமன்புதூர் வில்லேஜ் பஞ்சாயத்தினுடைய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ். கல்யாண சுந்தரம்னா, அதாவது எங்கள் ஊராட்சியில் வந்து சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்பு என்ன இருக்குது, தாடகமலை. இந்த தாடகமலையின் அருகில் வந்து ஒரு 250 ஏக்கரு விவசாய லேண்டு இருந்து அந்த இடத்துல வந்து நெல் போடுவாங்க, கடலை இந்த மாதிரிலாம் போட்டு இந்த விவசாயிகள் வச்சுருந்தாங்க. எங்கள் ஊரில் உள்ள விவசாயிகளிடம் உள்ள ஒரு ஏக்கர் தான் இந்த 250 ஏக்கர் இடமும். வருடத்திற்கு முன்பு தமிழ்நாடு அரசிலிருந்து தமிழ்நாடு ரப்பர் பூங்கா இண்டஸ்ட்ரியஸ் வகைக்குன்னு வேண்டி நீங்கள் கம்பல்சரி இந்த இடத்த என்ன செய்யணும், கவர்மெண்ட்டுக்கு கொடுத்து தான் தீரணுங்கிறதுக்காக 250 ஏக்கரை விவசாய லேண்டை விவசாயிகளிடமிருந்து என்ன செய்தாங்க, 250 ஏக்கரை வலுக்கட்டாயமாக கொடுக்கப்பட்டது. நாங்கள் அப்போ ஊரில் உள்ளவங்க என்னாலும் என்ன செய்தோம்னாக்கா, அந்த சரி விவசாயத்துக்கு இந்த லேண்டை கேட்குறாங்க, அரசுக்கு தானே கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு 250 ஏக்கர் என்ன செய்தாங்க, அரசுக்கு ஒப்படைச்சோம். ஆனால் பத்திரம் முடிக்கும் போது எப்படி முடிச்சிருக்காங்கன்னா, ரப்பர் பூங்கா இண்டஸ்ட்ரியஸ் வகைக்குன்னு தான் இந்த 250 ஏக்கரை என்ன செய்திருக்காங்க, கையகப்படுத்தி பத்திரம் முடிச்சிருக்காங்க. குறைஞ்ச விலையில தான் என்ன செய்திருக்காங்க, ஒரு சென்டினுடைய விலை குறைஞ்ச ரேட்டில் தான் கவர்மெண்ட்டுங்க என்ன செய்திருக்காங்க, இவங்ககிட்ட வாங்கியிருக்காங்க. ஆனால் இன்னும் வரைக்கும் அந்த ரப்பர் பூங்காங்கிறத பேரில் வாங்கிக்கிட்டு எந்த விதமான ரப்பர் பூங்காவும் என்ன செய்ய பூரா தரிசாட்டே தான் கிடக்கு. ஆனால் இப்போது வந்து ஒரு தனி நபர் தான் என்ன செய்யாங்க, இந்த 250 ஏக்கரை ஒரு தனி நபர் தான் இப்போ கையகப்படுத்தி வச்சுட்டு இருக்காங்க. என்னோட வருமானங்கள் எல்லாமே தனி நபர் கூட தான் என்ன செய்யிருக்காங்க, வச்சுருக்காங்க தவிர கவர்மெண்ட்டுக்கு என்ன செய்யலை, ஒன்றுமே செய்யலை. ஆனால் இது சம்பந்தமாட்டு பல முறை நான் ஊராட்சி மன்ற தலைவராட்டு இருக்கும் பொழுது 15 வருஷம் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்திருக்கேன். 15 வருஷமாக என்ன செய்யலை, சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்ட்டையும் கலை மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட சிஎம்கிட்ட எல்லாருக்குமே என்ன செய்யிருக்கேன், தபால்லாம் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலை. எனவே ஒன்றில் வந்து அரசாங்கம் இதை தலையிட்டு இந்த 250 ஏக்கரை ரப்பர் பூங்காக்குன்னு வாங்கின அந்த இடத்த வந்து ரப்பர் பூங்கா வரணும். இல்லைன்னு சொன்னால் அரசு மூலமாட்ட ஏதாவது ஒரு வளர்ச்சி பண்ணி செய்யக்கூடிய ஒரு நல்ல பில்டிங்கு, ஒரு தொழிற்சாலை வந்தால் இந்த மக்களுக்கு அது பயன்பட உள்ளதாக இருக்கும். எனவே தனிநபர் வச்சிருக்கக்கூடிய இந்த 250 விவசாயம் பெறப்பட்ட அந்த 250 ஏக்கரை தனிநபர்கிட்டருந்து அரசே திரும்ப பெற்று அந்த கவர்மெண்ட் அரசு மூலமாக இந்த பகுதியில் தொழிற்சாலை வந்தால் இந்த எங்களுடைய பகுதி மக்களுக்கு நல்லதாக பயன்பட்டதாக இருக்கும். ஆனால் இன்னும் இதே நிலைமை நீடிக்கும் பட்சத்தில் வந்து அந்த விவசாயிகள் என்ன செய்வாங்க, அதே மாதிரி எந்த இடத்த கொடுத்தாங்களோ அந்த இடத்துலேருந்து இப்போ பயிர் செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஆகவே இது சம்பந்தமாக நான் என்ன செய்ய போகிறேன்னா, நீதிமன்றத்தை அணுக போகிறேன். எனவே தாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரோ மாவட்ட நிர்வாகம் இதை தலையிட்டு இதை ஒரு தகுந்த நடவடிக்கை எடுக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.